இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா நமக்காக கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக கேள்விக்குறிப்போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக மானம் ஒன்றே பிரிதனை எண்ணி பிழைக்கும் நமக்காக புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோலாயை நமக்காக நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு பகை வந்த போது துணை ஒன்று உண்டு நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு பகை வந்த போது துணை ஒன்று ஒன்று இருள் வந்த போது வில உண்டு எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும் நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒழியாகும் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோலாயை நமக்காக பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை தரும் கைகள் தேடி பொருள் வருவதில்லை பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை மனம் என்ற கோயில்